முகப்பரு தழும்புகளை போக்கும் வழி. முகத்தில் பருக்களால் ஏற்பட்ட தழும்புகளை போக்க போராடுகிறீர்களா? கீழ்கண்ட இயற்கையான வழிமுறைகளை பின்பற்றி முகத்தழும்புகளை எளிமையாக போக்கலாம். முதலில் தேன் மூலம் நிவாரணம் பெறும் வழியை பார்க்கலாம். தேன் இது பல மருத்துவ பண்புகளை கொண்டது. அதனால்தான் பாரம்பரிய மருத்துவ முறைகளில் இது ஒரு முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இதில் பாக்டீரியா எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்திருப்பதால் சருமத்துக்கு ஏராளமான நன்மைகளை வழங்கும். தழும்புகளை போக்க தேனை தடவி 20 முதல் 30 நிமிடம் வரை ஊற வைத்து பின்னர் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகத்தில் உள்ள கருமையான தழும்புகள் மறைவதை காணலாம். அடுத்ததாக எலுமிச்சை சாறு. இதில் வைட்டமின் சி எலுமிச்சை சாறில் அதிகமாக உள்ளது. இந்த வைட்டமின் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கும், கருமையான தழும்புகளை மறைய வைக்கும். எலுமிச்சை சாறை சிறிது நீரில் கலந்து அதை முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். அடுத்ததாக கற்றாழையின் பயன்கள் பார்ப்போம். கற்றாழை இது நம் ஊரில் சாதாரணமாக காணப்படும் செடிதான். ஆனால் இது மருத்துவ மகத்துவம் மிக்கது. குறிப்பாக சருமத்தில் ஏற்படும் அரிப்புகள், தடிப்புகள் மற்றும் தழும்புகளை போக்குவதில் சிறந்தது. கற்றாழை ஜெல்லை சருமத்தில் தடவி 30 நிமிடம் ஊற வைத்த பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகத்தில் உள்ள கருமையான தழும்புகள் நீங்குவதோடு சருமத்திலும் நிறத்திலும் நல்ல மாற்றத்தை காணலாம். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் நமது வீட்டு சமையலறையில் இருக்கும் மருத்துவ குணம் நிறைந்த பொருளாகும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்திருக்கின்றன. இந்த மஞ்சள் பொடியை தேன் அல்லது தயிருடன் சேர்த்து விழுதாக்கி தழும்புகள் உள்ள இடத்தில் தடவி 15 முதல் 20 நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2-3 முறை செய்து வந்தால் மிகச்சிறந்த பலனை பெறலாம். அடுத்ததாக உருளைக்கிழங்கை பயன்படுத்தி முகத்தழும்புகளை போக்கும் வழியை பார்ப்போம். உருளைக்கிழங்கு பலரும் விரும்பி ருசித்து சாப்பிடுவது. இது சுவையானது மட்டுமல்ல, சத்துக்கள் நிறைந்ததும் கூட. உருளைக்கிழங்கில் வைட்டமின் சி மற்றும் சில நொதிப்பொருட்கள் உள்ளன. இவை சரும செல்களை புத்துயிர் பெற வைப்பதோடு கருமையான தழும்புகளை போக்க உதவுகின்றன. உருளைக்கிழங்கை துருவி சாறு எடுத்துக்கொண்டு அதை முகத்தில் தடவி 15 முதல் 20 நிமிடம் வரை ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகத்தில் உள்ள கருமையான தழும்புகள் படிப்படியாக நீங்குவதை காணலாம். இந்த இயற்கை பொருட்களுக்கு அதிகம் செலவழிக்க வேண்டியதில்லை, எளிதில் கிடைக்கக்கூடியவை. மிக முக்கியமாக எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாதது இதன் சிறப்பாகும்.